தமிழ்நாட்டு bjp யே வெக்கக்கேடானது அப்படின்னு ஒரு பக்கம் அரசியல் வாதங்கள் இருக்கும் பட்சத்தில்,
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து nirmala sitharaman செயல் வெக்கக்கேடானது.
வெட்கப்பட வேண்டிய ஒன்று.
ஏன் அவங்க தமிழனா இல்லையான்ற கேள்வி வருதுன்னா, தமிழன் இப்படி நடந்துக்க மாட்டான், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நடந்துப்பான்.
மீறி ஒண்ணு பண்ணும்போதுதான் அண்ணன்ட்ட கேட்டீங்கன்னா அண்ணன் தான் கரெக்டா டெஸ்ட் பண்ணி சொல்லுவார் அவங்க தமிழரா இல்லையா.
தேவையில்லாத எதுக்கு நீங்கள் கேட்கிற?
நிறைய ரசிகர்கள் இந்திராவுடைய கண்ணாடியை வந்து எங்க வாங்கினது, எங்க மேனுஃபேக்சர் பண்ணது, அது வைரங்களால் பதிக்கப்பட்டதா அப்படின்லாம் கேட்டு ஒரே மெசேஜ், ஃபோன் கால்ஸ்.
போன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறானுங்க.
இது வந்து வைரத்தால இழைச்சிருக்கேன்.
இந்த இந்த ஃப்ரேமை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பொறாமப்படுறாங்க. கொள்ளை அழகு, எத்தனை அழகு,
நிமிஷத்துக்கு டூ ஹண்ட்ரட் கிரெடிட் பண்றாங்கல்ல, அதனால வாங்கிடுறது.
கடைசி வரைக்கும் அந்த இரநூறு ரூபாய் விடுறதா
இரநூறு ரூபாய் கொடுக்கறதா யாரும் இல்லை, முதல்ல வாங்குறதாவும் இல்லை, அது வேற.
வந்தா வந்துட்டாலும். முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து விட்டார். பல நாள் அமெரிக்கா பயணம் முடிச்சுட்டு வந்துட்டாரு.
சென்னை திரும்பி விட்டார்.
அது பத்திரிகையாளர் சந்திப்பு இன்று காலை வெள்ளன நடந்திருக்குது.
ம்.
அது பல கேள்விகள், கிட்டத்தட்ட ரெண்டு வாரங்களாக மனதில் கொட்டி கிடந்த பல்வேறு கேள்விகளுக்கு முதல்வரிடம் விளக்கம் கேட்கப்பட்டது. விளக்கங்களை மிக தெளிவாக அடுக்கி இருக்கிறார். அவருடைய தம்பி ராகுல் காந்தி நேற்றே அன்னபூர்ணா விவகாரத்தில் கண்டனம் தெரிவித்து விட்டார்.
ஓ, அவர் தம்பி இனிமேல் அப்படித்தான்,
ஆமா, அவங்க அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பின்னு சொல்லிட்டாங்கப்பா. நம்ம அப்புறம் அண்ணன் என்ன சொல்லுவாரு அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த ராகுலுக்கு அண்ணன் ஒரு பதில் அடி கொடுத்திருக்கிறார்.
இனிமே எல்லாம் அப்படித்தான்.
அந்த தம்பி கொடுக்கல, எதிரிகளுக்கு கொடுத்திருக்கிறார். nirmala sitharaman சொன்னது ஏதோ ஒரு நல்ல வார்த்தை சொன்னார், ஆஹ் வெக்கக்கேடானதுன்னு சொல்லி.
செய்தது அவமானகரமான செயல், வெட்கக்கேடானது.
இந்த வார்த்தையை நான் மீண்டும் சொல்லுகிறேன், இது வெக்கக்கேடானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
வெட்கப்பட வேண்டிய ஒன்று.
நேத்து நாம பேசும்போதும் நம்ம கிட்டத்தட்ட அந்த வார்த்தையை தான் சொல்லியிருந்தோம். அன்னபூர்ணா விவகாரம் நம்ம எதிர்பார்த்ததை விட மிக அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கிறது. உறங்கி கிடந்த காங்கிரஸ், தமிழ்நாட்டு காங்கிரஸ் கோயம்புத்தூர் அன்னபூர்ணா ஹோட்டல் வாசல்லையே ஆர்ப்பாட்டத்தை
பாஸ், இவங்க இங்கேயே குடியிருக்காங்க பாஸ். இன்ட்ரோல் இன்ட்ரோலுக்கு வந்து கிரீம் சாப்பிட்டு போறாங்க.
நக்கல்யா அவனுக்கு.
அது வாசலில் ஆர்ப்பாட்டத்தை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் அறிவித்திருக்கிறார்.
ஆமா
வாழ்த்துக்கள்.
Thank you. Right.
ஏன்னா தமிழக காங்கிரஸ் வரலாறுலேயே இப்படியான முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப நாளுக்கு பிறகு நடக்குது. தன்னெழுச்சியாக ஒரு விஷயத்தை அவங்க ஐடென்டிஃபை பண்ணி ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறது, அதுவும் பல்ஸ் தெரிஞ்சு அதை நடத்துறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. செல்வ பெருந்தகை அவர்களுடைய இந்த நகர்வு அப்படிங்கிறது பொலிட்டிக்கலா கோயம்புத்தூர்ல காங்கிரஸ், அது இந்த தேசியம் அதெல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு குரூப் இருப்பாங்க.
ஆமா,
ரெண்டாவது இந்த சிறு துரு வணிகர்கள் இருப்பாங்க, வர்த்தகம் செய்யக்கூடிய எல்லாருக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் மாறுச்சுன்னா ராகுல் வந்து ஒரு ஹோப்பு அப்படின்னு நம்பக்கூடிய இடத்துக்கு அது உருவாக்கி கொடுக்கும். இதே அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனரே வந்து அண்ணாமலை தான் ஜெயிப்பாருன்னு பேசியிருக்கிறாரு.
ஆமா ஆமா.
அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு இவங்கெல்லாம் ஆதரவா வர்றாங்கன்னு தெரியும் போது
நேத்து நம்ம ஆர்கே சார் சொன்னாரு.
ஆஹ்
ஆர்கே சார் வந்து நேத்து மாலை முரசு டிபேட்ல பேசும்போது என்ன சொன்னாருன்னா, நானே பர்சனலா தெரியுங்க, அவர் குடும்பமே ஆர்எஸ்எஸ் காரங்க, அண்ணாமலை ஜெயிக்கிறதுக்கு அவ்வளவு எஃபர்ட் போட்டவருங்க, அதுக்குள்ள இவங்க கூப்பிட்டு வச்சு இப்படி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
அதுக்குள்ள நீங்க சோசியல் மீடியால அவர்கிட்டே அவர் நம்ம ஆள்றான்னு தெரியற முன்னாடி டம்மு டம்முன்னு அவர் கடையை போட்டு அடிக்க என்னன்னு
இல்ல வானதி அக்கா கோபம் இருக்கும்ல, நீ அண்ணாமலை ஜெயிப்பாருன்னு தானே சொன்ன,
ஓ அந்த கோபம். ஆமா, நம்ம அந்த டைம்ல ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணோம்,
ஆஹ் சிங்கி ராமச்சந்திரன் சொல்லியிருந்தா இவங்களுக்கு வேற மாதிரி இருந்திருக்கும்.
வேலுமணி தங்கமணி ஓகே, நம்ம நம்ம குரூப்பு ஓகே, நம்ம வெற்றிக்காக பாடுபடுறவங்க.
ஆமா. ஆஹ்
நம்ம அவர் பேர் என்ன, ராதாகிருஷ்ணன், அவரெல்லாம் நம்மளுக்கு கைட் பண்ணாரு, இது பக்கம் ஆளுநரா இருக்காரு சிபி ராதாகிருஷ்ணன், அவர் எல்லாரும் ஆதரவு.
சிபி ராதாகிருஷ்ணன். ஆஹ்
அந்த லைனுக்குள்ள அவங்க எல்லாரும் ஒண்ணு அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். மாறா அவர் வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கிறாருன்றது நேற்று பேசின அந்த அண்ணாமலை மேட்டர்லேயே ரொம்ப வெளிப்படையாக அவர் பேசி இருந்தது. கண்டனங்களை கட்சிக்குள்ள வலுத்திருந்தாலும் ஹெச் ராஜாவிடம் அந்த கேள்வி கேட்கப்பட்ட போது சென்டரை வந்து டிவைட் பண்றதுக்கு நீங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த மே இந்த மேட்டர்ல நான் இதுக்கு மேல பேசுறதா கிடையாது, பத்திரிகையாளர்கள்ட்ட கொக்கரிச்சிருக்கிறாரு. அவருக்கு பதில் வழக்கம் போல தெரியாது, சம்பவமே தெரியாது, நான் இப்ப கேட்டுட்டு வந்து சொல்றேன் அப்படின்னு இருக்கிறாரு. கேட்டுட்டு வந்து சொல்ற அளவுக்கு தான் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய பொறுப்பாளரே இருக்கிறாரு.
ஆனா அங்க இருந்து அண்ணாமலை தமிழ்நாடு bjp சார்பாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் இருக்கிறாரு.
தனிப்பட்ட முறையில மன்னிப்பு கேட்டோம் தமிழ்நாடு சார்பாக.
ஆஹ்
அதுக்கு வானதி சீனிவாசன் வந்து எங்க தலைவர் இப்படி சொல்லிட்டாரு, அதனால நாங்க அமைதியா இருக்கிறோம் அப்படின்னு அவங்களும் வந்து தன்னிலை விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க.
ஆஹ் அது வந்து லேட்டரா இதுக்கு இடையில ஒரு பிரஸ் மீட் கொடுத்து கரைச்சலை கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் மேல இருந்து ஏதோ குத்தி இருக்காங்க.
ஆமா, அது பிரஸ் மீட்லாம். ஆமா, அந்த பிரஸ் மீட்டு அந்த பிரஸ் மீட்டே வேண்டாத ஒரு வேலை அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு வந்து.
அதுக்கப்புறம் சரி மாநில தலைவர். ஆமா.
அப்புறம் தமிழிசை தனியா உருண்டது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை ஒட்டி தமிழ்நாட்டு bjp யே வெக்கக்கேடானது அப்படின்னு ஒரு பக்கம் அரசியல் வாதங்கள் இருக்கும் பட்சத்தில்
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து nirmala sitharaman செயல் வெக்கக்கேடானது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாரு. இதுக்கு பிறகு அவர் வந்து மிரட்டப்பட்டாரா உருட்டப்பட்டாராங்கிறத நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்லாம் சொல்றாங்க. என்ன ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தரும் கவர்மெண்ட்டை எதிர்த்து நீங்க மிரட்டப்பட்டீங்களா அப்படின்னு போய் கேட்ட உடனே ஆமா நான் மிரட்டப்பட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. அவர் என்னதான் திமுக காரரா இருந்தாலும் அதிமுக காரரா இருந்தாலும் bjp எதிர்த்து அப்படி ஒன்று சொல்ல மாட்டாங்க. இங்க திமுக காரர் கட்சியே வச்சிருந்து கடையே வச்சிருந்தாலும் அதிமுக கவர்மெண்ட் இருக்கும்போது அரசு என்னைய மிரட்டுச்சுன்னு சொல்ல மாட்டாங்க. அது தொழில் யுக்தி, தொழில் சேர்ந்து தொழில் பார்ப்பாங்க, கொள்வாங்க, எல்லாம் இருக்கும். அதனால அவர்கிட்ட போய் நின்று உருட்டப்பட்டியா மிரட்டப்பட்டியா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் அவர்கிட்ட கேட்டு ஒரு நியாயமான பதிலை வாங்க முடியாது. அந்த வீடியோவை வெளியிட்டது யாரு? கட்சி என் மீது விசுவாசம் கொண்டவர்கள் யாரேனும் வெளியிட்டிருக்கிறார்கள், பக்கத்தில்
புதுப்பேட்டை சீனு தான். டேய் நம்ம மேல பாசமா இருக்கிற புள்ளிங்க எவனா செஞ்சிருப்பான்டா.
போட்டாங்கன்ற மாதிரி கட்சி முன்னா நின்னாங்களா. nirmala sitharaman Vanathi சீனிவாசனும் உட்கார்ந்து இருக்கிற ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரூமுக்குள்ள யாரோ கட்சி தொண்டர்கள் அஞ்சு பேர் வந்து நின்னாங்களாம் கும்பலா, அதை அவங்க வீடியோ எடுத்து வெளியிட்டுட்டாங்களாம். அப்ப நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல. அந்த நின்று அஞ்சு பேரை கூப்பிட்டு இப்படி ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறீங்களே, நம்ம பர்சனலா ஏதாவது ஒரு ரகசியம் கூட பேசி இருந்திருப்போம். இப்போ எப்படி வந்து சுகர் இருக்கு, அந்த சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ற மாதிரி ஜாம்ல வந்து ஸ்வீட் கம்மியா ஏதாவது நீங்க கொடுக்க முடியுமா அப்படின்னு கூட கேட்டிருந்திருப்போம். அது வெளியே வரலாமா அப்படின்ற கேள்வி எல்லாம் இருக்குல்ல.
ஆமா,
அப்ப அந்த மாதிரி ரகசியங்கள் பகிரப்படும் போது அது வெளியே வந்திருந்தா கோவம் வந்திருக்கும்ல.
இவங்களே லாஜிக் தப்பு தப்பா சொல்றாங்கங்க. இவங்க என்ன சொல்றாங்க, அவர் மன்னிப்பு கேட்கிறேன்னு கேட்டு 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 வந்தாருன்றாங்க.
ஆமா,
இப்ப இந்த ரூமுக்குள்ள நம்ம உட்கார்ந்துருக்கோம், நம்மகிட்ட பார்த்து உங்களை நேர்ல பார்த்து ஒரு வாட்டி மன்னிப்பு கேட்கணும் வர்றேன் அப்படின்னு சொன்னாருன்னா நம்ம கேமராமேனு பதிப்பாசிரியர் பூரா பேர் உட்கார வச்சுட்டா பேசிக்கிட்டு இருப்போம்.
பேச முடியாது.
அவர் வர்றாரு, நீங்க கொஞ்சம் வெளியே இருங்க, அவங்க பேசுவாங்க.
ஆனா அவங்க பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க. அவங்களுக்கு அந்த குரூரமான எண்ணங்கள் வந்து ரெண்டாயிரம் ஆண்டு காலமாவே இருக்கு. அதனால அவங்க உட்கார வச்சு பேசலாம். அதை அவங்க அதை மீறி ஒண்ணு பண்ணும்போது தான்.
ஏன் அவங்க தமிழனா இல்லையான்ற கேள்வி வருதுன்னா, தமிழன் இப்படி நடந்துக்க மாட்டான், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நடந்துப்பான்.
அண்ணன்ட்ட கேட்டீங்களா? அண்ணன்ட்ட கேட்டீங்களா?
இந்த
அண்ணன் தான் கரெக்டா டெஸ்ட் பண்ணி சொல்லுவாரு அவங்க தமிழரா இல்லையா.
தேவையில்லாத எதுக்கு நீங்க கேள்வி கேட்கிற?
அவரை கேட்காம நீங்க வந்து மறுப்பு சொல்லக்கூடாது. nirmala sitharaman தமிழரா அப்படின்னா நீ அண்ணன்ட்ட கேட்டுக்க, அண்ணன் தான் அவரை தமிழர்னு சொல்லுவாரு. ஊர்ல ஒருவே அவங்கள தமிழரா இல்லையா ஏத்துக்க மாட்டாங்க.
ஒரு மான தமிழச்சி முன்னால ஒரு சரி வேணாம் விடு, வேற மாதிரி மாத்திருவாங்க.
ஏங்க ஒவ்வொரு தடவையும் ஓட்டு போடும்போது அவங்க கர்நாடகாவில தானே ஓட்டு போடுறாங்க, மதுரையில ஏங்க ஓட்டு போடுறாங்க?
ஆமா ஆமா, அவர் வேற இல்லைங்க. ஏன்ட்ட லேப் டெஸ்ட் பேசிட்டு இருந்தார் ஒருத்தர், மறுநாள் வீடியோ இறக்கி விடுறாங்க, பார்த்தா அவர் போய் தெலுங்குல ஓட்டு கேட்டுட்டு இருக்கிறாரு.
ஆமா, அந்த நாம்தாக்காக்காரர் அவங்க எல்லாம் தேங்காய் பத்தை திருடுறவங்க நினைச்சீங்களா?
நாத்தாக்காரரு.
தேங்காய் மொத்தமும் எங்களுக்குன்னு இப்ப நார்த் வரைக்கும் போயிட்டாங்க. டெல்லியில போய் மோடியே எங்களுக்கானவர்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அது ஒரு பக்கம் லைனு. இன்னொரு முக்கியமானது மோடியை பத்தி பேசுனதுனால இந்த பிஎம்சி ஸ்கூல் மேட்ரு, பள்ளிக்கல்வித்துறையில இருக்கக்கூடிய சிக்கல்கள், நிதி தரமாட்டேங்கிறேன்னு சொல்றாங்க, திடீர் திடீர்னு பிரச்சனைகள்லாம் உருண்டுட்டே இருக்கு, என்ன கருத்து அப்படின்னு முதல்வரிடம் கேட்கப்படும் போது அவர் சொன்ன வார்த்தைகளிலிருந்து நம்ம சில இடங்கள்ல விசாரிக்கும் போதும் தெரிய வருகிறது, வெகு சில நாட்களில் மோடியை சந்திக்க இருக்கிறார் Stalin அப்படிங்கிறது தெரிய வருகிறது.
ஆமா, வரேன்டா, நேர்ல வரேன்டா.
புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள போகிறது திமுக அப்படின்லாம் சொல்றாங்க. பட் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்குண்டான எந்த முகாந்திரமும் இல்லை அப்படிங்கிறத அந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வெளிப்படையாக சொல்லிவிட்டார்.
ஆமா,
அப்ப நெகோசியேட் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ நாங்க இந்த ஸ்கீம் எடுத்துக்கிறோம்.
இல்ல இஃப் கிளாஸ்ல கேக்குறாங்க, நீ வந்து அப்ப ஆதரிச்சா என்ன பண்ணுவ? ஆதரிச்சா எதிர்ப்போம், அது விமர்சனம் பண்ணுவோம்.
ம் ஆமா,
இப்போ வரைக்கும் ஆதரிக்கிறதா எங்கேயும் சொல்லல, அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் சொல்லல.
இல்லைங்க, ஒரு பள்ளிக்கல் ஒரு அதாவது இது வந்து விமர்சனத்துக்கு கூட உட்படுத்தப்படலாம், மறுக்கல. எந்த ஒரு காலகட்டத்துக்கு ஏற்றாற் போலவும் கல்விகள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு அதனுடைய தரங்களை உயர்த்துவதற்கு திட்டங்கள் செயல்படுத்தப்படத்தான் செய்யும். பிஎம்ஸ்ரீ மட்டும் அப்படி அந்த லைனுக்குள்ள வராம புதிய கல்விக் கொள்கையில் ஏற்றுக்கொள்வதற்கென்று சில ஸ்கீம்ஸ் இருக்கு. அது வந்து அப்டேட் ஆகிறது தான். தமிழ்நாடு அரசு கொண்டு வரக்கூடிய நல ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்கன்னாலும் அதுல ஏற்றுக்கொள்ளக்கூடியதற்குன்னு சில லைன்ஸ் இருக்கும். ஒன்னு ரெண்டு டிஸ்டர்பிங்கா இருக்கும். இப்ப நீதிபதி சந்துரு கொண்டு போய் அறிக்கை கொடுத்தாரு, அதுல பல விஷயங்கள் ஏற்றுக்கொள்ளும்படியா இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து இது இது நடைமுறைக்கே ஒவ்வாதது, இது எப்படி செய்ய முடியும் அப்படின்னு கேட்கிறோம்.
நமக்கே வந்து பக்கீர் கிளப்பும் வகையில இருக்கு.
அதே போல புதிய கல்விக் கொள்கையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சில சரத்துகள் இருக்கும். ஏன்னா மாறி வரக்கூடிய நவீன காலத்திற்கு ஏற்ப இந்தந்த பாயிண்ட்ஸை நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம், இதை நம்ம எடுத்துட்டு வந்துக்கலாம். ஆனா ஐடியாலஜிக்கலா, தத்துவங்களா, மொழி ரீதியா, குழந்தைகளுடைய அறிவு திறன் ரீதியா அது எதையுமே டிஸ்டர்ப் பண்ணாத ஸ்கீம்ஸ் இது இருக்குன்னா இதை நான் பயன்படுத்திக்கலாம். சோசியல் ஜஸ்டிஸ்க்கு எதிராக இருந்துடக்கூடாது, பிள்ளைகளுடைய மொழி திறமைய மொழி வாய்ப்புகளை அது காலி பண்ற மாதிரி இருந்துடக்கூடாது, மாநில அரசுகளுக்கு உண்டான உரிமைகளை பறிக்கக்கூடிய அது இருந்துடக்கூடாதுன்னு சில திட்டங்களை எடுத்துக்கலாம். புரியுதா? அதை எடுத்துக்கிறதுக்கு சில டிஸ்கஷன்ஸ் வைக்கலாம் தான்.
நான் இதெல்லாம் கடைசியில ராமனிடம் கற்பை நிரூபித்த சீதையின் கதை தான்.
நீங்க நிரூபிச்சுக்கிட்டே
என்னதான் சொன்னாலும் ஏத்துக்கிட்டேல பாத்துக்கிறேன், அவ்வளவுதான்.
அது அது எல்லா சூழல்லையும் அது நடக்கதான் போகுது. அதனால அதை பத்தி விமர்சனங்கள் இல்லை. ஆனா தமிழ்நாடு அரசுக்கு, தமிழ்நாடு என்கிற ஒரு மாநிலத்தின் நலனுக்கு எதிராக இந்த திட்டங்கள் சமூக நீதிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸை கொண்டு வர்றாங்கன்னா கண்டிப்பா அதை இந்திரா குறிப்பிட்டது போல வெளிப்படையாகவே விமர்சிக்கத்தான் முடியும்.
இதற்கு முன்னாடி எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல ராஜீவ்காந்தி வந்து புதிய கல்விக் கொள்கை ஒண்ணு கொண்டு வந்தாரு.
அதை எப்படி நீங்க ஏத்துக்குவீங்கன்னு. ம்
அதுலதான் நவோதயா ஸ்கூல்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் ஆச்சு.
ம்
அந்த புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்து தமிழ்நாடு அரசு எதிர்கட்சி தலைவராக இருந்த கலைஞர் உள்ளிட்டவர்கள் எல்லாரும் அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்தி சிறைக்கு போனார்கள். அது ஐடி கார்டு போட்டு அடிச்சு, ஏன்னா யாரு கொளுத்துனான்ற லிஸ்ட்டை நாங்களே கொண்டு போய் ஸ்டேஷன்ல கொடுத்துருவோன்ற மாதிரி போராட்டம் பண்ணி சிறை சென்றார்கள்.
ம் ஆ
சட்டமன்றத்தில் பெரிய சலசலப்பு ஏற்பட்டது. இது வரலாறு. இப்ப இப்போதும் கூட அது மாதிரியான எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது, தேசிய அளவுலையும் சரி மாநில அளவுலையும் சரி. அதுல லைன்ல கரெக்டா தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். திமுக வந்து இந்த மொழி கொள்கையில நம்மளை விட்டு கொடுத்துருவாங்க, மாநில உரிமையில நம்மளை விட்டு கொடுத்துருவாங்க அப்படின்ற இடத்திலிருந்து யோசிக்க வேண்டிய ஒரு கட்சியா அது இல்லை.
இல்ல இன்னொன்னு வாக்காவே அவங்க இதெல்லாம் சொல்லி வாக்கு கேட்டிருக்கிறப்ப இதுக்கு எதிராக செஞ்சாங்கன்னா வாக்குமே அவங்களுக்கு ரிவர்ஸ் ஆயிரும்.
ஆ.
அவங்களுக்கு வராதுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. வாக்கரசியலா பார்த்தா கூட அப்படியான சூழலை நோக்கி போவதற்கு உண்டான எந்த முகாந்திரமும் அதில் தெரியப்படலை. அது ஒரு பக்கம். அதனால மோடியை சந்தித்து சில விஷயங்கள் பேசுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. இன்னொரு பக்கம் பலரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தது senior versus junior.
ஆமா.
America Stalin அவர்கள் சென்றதற்கு பிறகு நியூஸ் சேனல்கள்லாம் பார்த்துருப்போம். துரைமுருகன் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றதும் Udhayanidhi ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றதையும் கிளாஷ் போட்டு சீனியர் விசஸ் ஜூனியர்னு போட்டுட்டு இருந்தாங்க. பட் துரைமுருகன் பல இடங்கள்ல மிக தெளிவாக அவருக்கே உண்டான ஒரு அனுபவத்தோடு சில ஸ்டேட்மெண்ட்ஸை மட்டும்தான் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. Udhayanidhi முன்னால ஒரு இடத்துல சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் தான், இளைஞர்களுக்கு வழிவிடுங்க, வழிகாட்டி கூட்டு போங்க, வழிவிட்டு நில்லுங்க அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி இருந்தார். அது ஒரு பக்கமும், துரைமுருகன் பேசியது ஒரு பக்கமும் விவாத பொருளாக மாறிக்கொண்டிருந்தது. நேற்று பேசும்போது கூட துரைமுருகன் இந்த கட்சியில் ஆடாமல் அசையாமல் அமர்ந்து கொண்டிருந்ததால் தான் இன்னைக்கு நாவலர் பேராசிரியர்னு பல பேர் இருந்து இந்த இடத்துக்கு நான் வந்து நின்றிருந்திருக்கிறேன். அதுபோல ஒரு சூழலை எல்லோரும் உருவாக்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை தான் முன்வைத்திருக்கிறார். அதனையொட்டியே இன்று ஏர்போர்ட்ல சாரி அதனை ஒட்டியே இன்று முதல்வரிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு வெளிப்படையாக அவரே பதிலும் சொல்லியிருக்கிறார். போன முறை நீங்க போகும்போது சொன்னீங்களே மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு, இப்போ இந்த முறை வந்துருச்சுனே மாறப்போதா என்ன அப்படின்ற கேள்வியை கேட்ட உடனே அவருக்கே உண்டான அவருடைய பாணியில் ஒரே வரியில் பதில் சொல்லுகிறேன்.
ம். ம்.
நாங்கள் சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியது நடக்கதான் போகுது. நாம் எதிர்பார்த்தோமா?
எல்லாரும் எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது அவங்க கட்சிக்குள்ள பலரும் எதிர்பார்த்தது அதுதான்.
எதிர்பார்க்கிறவங்க எதிர்பார்த்தது,
அவர் சொன்னது வந்து பத்திரிகையாளர்களுக்கு இல்ல, அவங்க கட்சிக்காரருக்கு.
பத்திரிகையாளர்கள் எதிர்பார்ப்பெல்லாம் பூர்த்தி செய்யறது கட்சி நடத்துனா என்ன பண்றது? அது கட்சி மாதிரியா இருக்கும்.
நடக்க முடியாது.
ஆஹ்
அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். நிச்சயம் அமைச்சரவையில் மாற்றம் இருக்கிறதோ என்னவோ தெரியவில்லை, ஆனால் Udhayanidhi குறித்தான விஷயங்களுக்கு சில சிக்னல்கள் இன்று Stalin கொடுத்திருக்கிறார். விரைவில் அந்த மாற்றத்தை நாம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இன்றைய டேக்அவேயாக இருக்கிறது. தொடர்ச்சியா அடுத்தடுத்து இப்பதான் உள்ள நுழைஞ்சிருக்கிறாரு. பாமக குறித்து கேட்கப்பட்ட கேள்வி, Thiruma குறித்து கேட்கப்பட்ட கேள்வின்னு ஒவ்வொன்றுக்கும் ஷார்ப்பா பதில் சொல்லியிருக்காரு. அதுல குறிப்பா Thiruma நடத்தக்கூடிய இந்த மாநாட்டிற்கு அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாரே, இதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு
அவரே தெளிவா சொல்லிட்டாரு, இதுக்கு மேல நான் என்ன சொல்றதுக்கு அப்படின்ட்டாரு.
அப்படின்றத தெளிவா சொல்லிட்டாரு. அவர் ஏற்கனவே ஒரு முறை திமுகல இவர் திருமாவுடைய பிறந்தநாள் மேடையா எதுலையோ தான் சொன்னார்னு நினைக்கிறேன்.
ஆமா,
Thiruma சொன்னா உங்க சொல்லுக்கு நான் எப்பவும் நிற்பேன் அப்படிங்கிறத உறுதி கொடுத்திருந்தார். அதே போல இதையுமே கூட அரசியல் நோக்கத்திற்காக நம்ம பார்க்க முடியாது, அதாவது வாக்கரசியல் நோக்கமா இதை பார்க்க முடியாது. அவர் ஒரு நிலைப்பாட்டிலிருந்து அதை செய்கிறார் அப்படிங்கிற.
வாக்கரசியலா பார்த்தா மது ஒழிப்புன்றது வந்து ரிவர்ஸ் தானே ஆகும்.
ஆமா, பேக் ஃபயர் தானே.
ஆஹ் இல்ல ஆயிருக்கு.
ஆமா,
ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுகவுக்கு அது மிகப்பெரிய ஒரு செட்பேக்கால இருந்தது.
அதை Udhayanidhi அட்ரஸ் பண்ணியும் சொல்லியிருக்காரு, நாங்க கொடுத்தோமே ஓட்டு போட்டீங்களான்னு கேட்டாரு.
ஆமா, ஆஹ்
அதனால அப்படி கேட்டதுக்காக இது அப்படிங்கிற அந்த லைன் தனியா இருந்தா கூட இவர் வந்து Thiruma சொன்னதுக்கு மேல நான் ஒரு கருத்தை சொல்ல முடியாது, அவர் சொன்னதுதான் கருத்து அப்படிங்கிறதையும் வெளிப்படையாக அக்செப்ட் பண்ணியிருக்கிறார். அதற்கு தனி வாழ்த்துக்கள். ஆக இன்னைக்கு அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பு இப்படி முடிஞ்சிருக்குது. போக போக ஒவ்வொரு நிமிடங்கள்லையும் அப்டேட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
என்ன வேணா நடக்கலாம்.
இருக்கலாம் அப்படிதான் சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
ஆமா, காத்திருங்கள்.
பார்ப்போம்.
நன்றி.
நன்றி.